அவங்களுடைய பதாகையை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியுது, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகால போராட்டம்னு ஒரு வாசகத்தை பதிவு செய்திருக்கிறாங்க.
கல்லல்ல நாங்கள்லாம் எப்படி வசிக்கிறோன்னு எங்களுடைய உறவினர்கள், எங்கள் ஊருக்கு திருவிழா தேதி நல்லது கெட்டதுக்கு வர்ற அத்தனை பேரும் எங்களை காரி உமிழ்கிறார்கள்.
இப்போ இந்த சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்களுடைய கவனத்திற்கு இந்த போராட்டத்தை இதுக்கு முன்னாடி கொண்டு போயிருக்கீங்களா? இல்லை
இது புறக்கணிக்கப்படுமானால் அடுத்த கட்டம் சாத்விய முறையில் அறவழியில் அடுத்த அடுத்த கட்டத்தில் எங்களுடைய மக்கள் போராட்டம் மிகவும் வீரியமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளோட நிர்வாகிகளும் ஒன்றுபட்ட கிராம மக்களும் ஒன்றிணைந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடம் கல்லலுக்கு பேருந்து நிலையம் வேண்டும் என்று ஒரு மனு கொடுப்பதற்காக இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்களுடைய பதாகையை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியுது, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகால போராட்டம்னு ஒரு வாசகத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. உண்மையிலே இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு கோரிக்கையாக நம்ம பார்க்கணும். கிராம மக்களிடம் அவங்களுடைய வலி எந்த அளவுக்கு இந்த பேருந்து நிலையம் இல்லாதனால அனுபவித்து இருக்கிறாங்க, எதனால் இந்த கோரிக்கைங்கிறது இன்றைக்கி இவ்வளவு தீவிரமாக பேசுபொருளாக இருக்குங்கிறத அவங்களிடமே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த போராட்டம்ங்கிறத இன்றைக்கி இவ்வளோ தீவிரமாக எடுப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன?
கல்லல் மக்களுடைய நீண்டகால கோரிக்கை, அதாவது ஒரு நாடு சுதந்திரம் அடைந்து இப்போ 1947 சற்றேறக்குறைய 77 ஆண்டு ஆகுது நாடு சுதந்திரம் அடைந்து. 77 ஆண்டு ஆன பிறகும் கூட பார்த்திங்கன்னா இப்போ வந்து எவ்வளவோ டிஜிட்டல் முறைக்கு மாறின நாடு வந்து விஞ்ஞானத்தில் வளர்ச்சி எங்கேயோ உச்சத்தில் போயிருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் கற்காலத்தை போன்று எங்களுடைய கிராமமான தாய் கிராமம் வந்து கல்லல்ங்கிற கிராமம் வந்து ஒரு அந்த பேருந்து நிலையத்தில் புகைப்படம் அந்த காணொலியெல்லாம் கூட நாங்கள் உங்களுக்கு தர்றோம், நீங்கள் அதை பாருங்கள். அதில் வந்து நாய், பன்றி உள்ளிட்ட அந்த விலங்குகள் வந்து படுத்து கிடக்கு. சாதாரணமாக அதில் அவ்வளவு ஒரு பன்றி கொட்டகை போல் இருக்குது. அப்போ இந்த அவல நிலையில் தான் நாங்கள் அதாவது இது அரசியல் கிடையாது, யாரும் மீதும் வன்மம் கிடையாது. எங்களுக்கு அரசை விமர்சிக்கணுமோ அல்லது யாரையும் தாக்கி பேசணுங்கிற நோக்கம் இல்லை. ஏன்னா இதில் அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்தவங்களும் இருக்கும், எல்லா தரப்பு மக்களும் இருக்கும். நாங்கள் வந்திருக்கிறது ஒரு கிராமத்தினுடைய பொதுமக்களாக எங்களுடைய அடிப்படை உரிமையை கேட்டு நாங்கள் அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அது வந்து ஒரு அரசுக்கு கோரிக்கை வைக்கிற விதமாக பல்வேறு முறை பல்வேறு வடிவத்தில் போராட்ட வடிவம் இருந்திருக்கு, முறையாக கொடுத்துருக்குறோம். அரசும் எங்களை செய்யக்கூடாதுங்கிற நோக்கத்தில் தடுத்ததாக தெரியலை. அதில் சட்டப்பூர்வமான சில பிரச்சனைகள் இருந்துச்சு. தனியார் இடத்துக்கும் அரசு இடமா அது தனியார் இடமாங்கிற ஒரு குழப்பம் இருந்து அந்த வழக்கு நீடித்ததுனால அரசு கூட ஒரு நிர்பந்தம் இருக்குல்ல, தனி அவங்களுக்கு உரிய இடம் இல்லாதனால கட்டித்தராமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நிலைமை அது இல்லை. அது ஒரு தரப்புக்கு தனியாருக்கு அந்த இடம் வந்து தீர்ப்பு வந்து சாதகமாக வந்துருச்சு, அவங்களுக்கு உரிய இடம்னு சொல்லி. இப்போ அந்த தனியாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடத்த தர்றோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே சிக்கல் இல்லை. அப்போ இந்த சிக்கலை தீர்த்துட்டு எங்களுக்கு பேருந்து நிலையம் அமைத்து தரணுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னு கேட்டால், இன்றைக்கி மழை வெயில் எதுலையுமே பார்த்திங்கன்னா, இந்த இவ்வளோ வெயில் வந்தாலும் கொட்டுகிற மழை வந்தாலும் ஒதுங்கி நிற்பதற்கு இடம் இல்லை. ஒரு மழை வந்துருச்சுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கிற சிறு சிறு கடைகளுக்குள்ளே உள்ளார போய் புகுந்து நிற்க வேண்டிய அவல நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இனியும் இந்த நிலையை நீடிப்பதை எங்களால் அனுமதிக்க முடியாது. அது மிகுந்த வருத்தமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு ஒரு மானமுள்ள ஒரு தமிழர்களாக கல்லல்ல நாங்கள்லாம் எப்படி வசிக்கிறோன்னு எங்களுடைய உறவினர்கள் எங்கள் ஊருக்கு திருவிழா தேதி நல்லது கெட்டதுக்கு வர்ற அத்தனை பேரும் எங்களை காரி உமிழ்கிறார்கள். வெட்கத்தோடு அவநிலையோடு இனிமேலும் இந்த நிலை தொடர்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று அரசிடம் நாங்கள் எங்களுடைய நியாயத்தை உரிமையை கேட்டு வந்து நிற்கிறோம். எங்களுக்கு தீர்வு வேண்டும், எங்களுக்கு பேருந்து நிலையம் வேண்டும் என்று நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நமது குறிப்பாக நமது பகுதியைச் சேர்ந்த அமைச்சர் அவர்களுக்கும் கோரிக்கையை வைக்கிறோம். நீங்கள் செய்து தருவீர்கள் என்கிற முழு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஒருவேளை இது வந்து நீங்கள் இதுவும் கடந்த காலங்களை போன்று கடத்தி விடப்படுமானால், இந்த கோரிக்கையின் மீது அலட்சியம் காட்டப்படுமானால் மிகப்பெரிய போராட்டம் இது. வாயளவில் அல்ல, வாயளவில் அல்ல, செயலளவில் அல்ல, தமிழ் கல்லல் நகரமே பற்றி எரிகிற அளவுக்கு பெரும் போராட்டத்தை எடுப்போம். இது எங்களுடைய வாழ்வா சாவா போராட்டமாக நாங்கள் இதை கருதுகிறோம். அனைத்து தரப்பு மக்களும் ஆம்பளை பொம்பளை ஒன்றா நின்று களத்தில் நின்று எங்கள் கோரிக்கை நிறைவேறுகிற வரையில் போராடுவோம் என்று சொல்லி அதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தரக்கூடாது. தயவு கூர்ந்து அரசும் தனியார் அந்த இடத்தினுடைய முதலாளியும் கூடி பேசி எங்களுக்கு பேருந்து நிலையம் அமைத்து தருவதற்கு உதவ வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து தான் இன்று மாவட்ட தலைவரை சந்திக்க வந்திருக்கிறோம்.
இப்போ இந்த சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்களுடைய கவனத்திற்கு இந்த போராட்டத்தை இதுக்கு முன்னாடி கொண்டு போயிருக்கீங்களா, இல்லை இப்போ தான் முதல் முறையாக அந்த போராட்டம் வருதா? கல்லல் ஒன்றிய கவுன்சிலரிடம் இது பற்றிய பதிலை கேட்டறிவோம்.
அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் 12 ஒன்றியம் இருக்குது. கல்லல் ஒன்றியத்துடைய தலைநகராக கல்லல் விளங்கி கொண்டிருக்கிறது. கல்லலை மையப்படுத்தி கிட்டத்தட்ட 30-40 கிராமம் பயனடைகிற வகையில், அதாவது பள்ளி, மருத்துவமனை, சந்தை, காய்கறி போன்ற அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும், அல்லது சுற்றுவட்டார பகுதிகளுக்கு செல்ற முக்கிய பேருந்துகளை பயன்படுத்துகிற ஒரு இடமாக கல்லல் மையப்பகுதியாக திகழ்கிறது. ஆனால் இதுவரை ஒரு பேருந்து நிலையம் அமையப்பெறவில்லை. கடந்த 70 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் முந்தைய அரசு, இதில் வந்து வெறும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. இதில் ஊராட்சி மன்றம், ஒன்றிய அலுவலகம், மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசு, ஆக எல்லா நிர்வாகத்தையுமே நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த மக்களுக்கான கோரிக்கையை, நியாயத்தை, அவர்கள் படும் அல்லல்களை யாரும் கவனத்தில் கொள்ளவில்லை. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க, இது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியுமான்று. இதுவரை அத்துணை மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு செல்லப்பட்டு இருக்கிறது. இந்த முறை அதனுடைய மக்களுடைய எழுச்சி, அவர்களுடைய தாக்கம், வீரியம் இன்றைக்கி ஏன் எங்களுக்கு வரலைன்னு வெளியில் மக்கள் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மக்கள் பிரதிநிதிகளும் கவனத்தில் கொள்வாங்க. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், நமது மாவட்டத்தின் அமைச்சர் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கண்டிப்பாக இதில் கருணை கூர்ந்து இதை பரிசீலனை செய்து தமிழ்நாடு அரசிற்கு அதை கொண்டு சென்று மக்களின் முக்கிய பிரச்சனையான வெறும் கல்லல் நகரத்துக்கு உண்டான பிரச்சனை மட்டுமில்லை, கல்லலை சுற்றியுள்ள அத்துணை கிராமத்திற்கு உண்டான இது ஒரு முக்கிய பிரச்சனை, கோரிக்கை, விண்ணப்பம்.
எம்பி எல்லாம் உறுப்பினர். 22
இது கண்டிப்பாக அவங்க இதில் முக்கிய கவனம் செலுத்தி ஒரு நிரந்தர பேருந்து நிலையத்தை தமிழ்நாடு அரசு மூலம் மாவட்ட நிர்வாகத்திற்கு வலியுறுத்தி ஏற்பாடு செய்து தருவான்னு நம்புகிறோம். அண்ணன் அவங்க சொன்னது மாதிரி இது புறக்கணிக்கப்படுமானால் அடுத்த கட்டம் சாத்விய முறையில் அறவழியில் அடுத்த அடுத்த கட்டத்தில் எங்களுடைய மக்கள் போராட்டம் மிகவும் வீரியமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
மீண்டும்.